கறந்தபால் முலைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கினோசை உயிர்களு முடற்புகா, விரிந்த பூ உதிர்ந்த காயு மீண்டு போய் மரம்புகா, இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே.
பசுவின் மடியில் இருந்து கறந்த பால் மீண்டும் பசுவின் முலை காம்புகளில் சேராது.
மோரிலிருந்து கடைந்தெடுக்கப்பட்ட வெண்ணெய் மீண்டும் மோராகாது. உடைந்து போன சங்கிலிருந்து ஓசை வராது. அதிலிருந்து வெளிவரும் உயிர் மீண்டும் அவ்வுடலாகிய சங்கில் புகாது. விரிந்த பூ மொட்டாகாது. மரத்திலிருந்து உதிர்ந்த காய் மீண்டும் மரத்தில் ஒட்ட முடியாது.
அதுபோல்தான் நம் உடம்பை விட்டு உயிர் போய்விட்டால் மீண்டும் அவ்வுடம்பில் சேர்ந்து பிழைக்க வைக்க முடியவே முடியாது.
ஆகவே உடம்பில் உயிர் உலாவிக் கொண்டிருக்கும் போதே யோக தியானம் செய்து இறைவனை அடைந்து பிறவா நிலை அடையுங்கள்.